இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேரட் ஜூஸ். இது ஸ்கின் க்ளோவாக இருக்கிறதுக்கும் கண் தெளிவாக பார்ப்பதற்கும் வயிற்று புண்ணை ஆற்றுவதற்கும் மிக சிறந்த ஒரு பானம். கேரட், தேங்காய்ச்சில் கொஞ்சம், வெல்லம், ஏலக்காய், இந்த நாலு அவங்கவுங்களோட டேஸ்ட்டு அளவுக்கு தக்கன போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வடிகட்டினா இப்படி ஒரு அருமையான ஜூஸ் கிடைக்கும். இதை காலை உணவாக இது மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவே போதுமானது. அதற்கு மேல் உடல் உழைப்பு அதிகம் உள்ளவர்கள் ஒரு வாழைப்பழமோ ஒரு ஆப்பிளோ கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்கலாம். இது மட்டும் வெறும் வயிற்றுக்குள்ளே போகிறது வாரத்துக்கு ஒரு 2 நாள் போகும்போது நம்மளோட எதிர்பார்த்ததை விட நம்மளோட ஸ்கின் உள் வயிற்று சம்மந்தப்பட்ட